நான்காவது காசி தமிழ் சங்கம் நீங்கெல்லாம் பங்கேற்றுக் கொண்டிருக்கின்றீர்கள். தமிழ் கற்கலாம் வாங்கல் என்கின்ற பெயர்ல இந்த சங்கமம் நடந்து கொண்டிருக்கிறது. அது சாதாரண வேலை இல்லைங்க. நம்முடைய இனாகரேஷன் ஃபங்க்ஷன்ல உத்தரப்பிரதேசனுடைய முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் அவர்கள், இந்த inauguration function, our Honorable Chief Minister of UP Yogi Adityanath ji has said that about 150 schools in the Kasi region, the vocational stream will learn 6 languages additionally apart from Hindi. They will start learning one among the Tamil, Kannada, Malayalam, Telugu, Marathi, Bengali. So இந்த 6 மொழிகள்ல ஒரு மொழி இங்க இருக்கக்கூடிய காசியை சுற்றி இருக்கக்கூடிய 150 அரசு பள்ளிகள்ல குழந்தைகள் இந்த ஹிந்தி மொழி இல்லாம இன்னொரு மொழி எடுப்பாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு இந்தியா இணைந்து கொண்டிருக்கிறது. எந்த அளவுக்கு பாரதம் ஏக் பாரத் ஸ்ரேஷ்ட் பாரத், ஒரே பாரதமாக இருக்கிறது. அது யூபியில யோகி ஆதித்யநாத்ஜி அவர்கள் சொல்லி இருக்கின்றார். அது மட்டுமில்லை, இந்த ஆண்டு யூபியிலிருந்து மாணவர்கள் 1000 மாணவர்கள் தமிழகத்திற்கு வர இருக்கிறார். Central Institute of Classical Tamil நம்முடைய தரமணி சென்னையில அவங்க இங்க இருக்கக்கூடிய ஹிந்தி பேசக்கூடிய மாணவர்கள் தமிழகத்துல வந்து நம்முடைய சொந்தங்களை எல்லாம் பார்த்து சிறு சிறு தமிழ் வார்த்தைகளையும் கற்றுக்கொள்ள இருக்கின்றார்கள். அதனால என்னுடைய அன்பான வேண்டுகோள், இந்த மொழி அரசியலை நீங்கள் உடைக்க வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள். மொழி என்பது மக்களை இணைப்பதற்காக மட்டும்தான் இருக்க வேண்டும். Language is there only to unite people, not to divide people. இந்த காசி தமிழ் சங்கத்தினுடைய மூல கருத்து அது. உத்தரப்பிரதேசனுடைய மக்கள் நம்ம எல்லாரையும் அண்ணன் தம்பியா தான் பார்க்கிறாங்க. யாரையுமே தமிழ் அவங்க கன்னடத்துக்காரங்க மலையாளத்துக்காரங்க பார்க்கல. இந்த அன்பையெல்லாம் நீங்க திரும்ப தமிழ்நாட்டிற்கு போகும் பொழுது நம்முடைய தமிழ் சொந்தங்கள் சிலருக்கும் இந்த புரிதலை ஏற்படுத்த வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள்.